மானிடரைப் பாடி அவர் மாறியதும் ஏசுவதென் வாடிக்கையான பதிகம். மலையளவு தூக்கி உடன் வலிக்கும் வரை தாக்குவதில் மனிதரில் நான் தெய்வ மிருகம். நான் இடறி வீழ்ந்த இடம் நாலாயிரம், அதிலும் நான் போட்ட முட்கள் பதியும். நடைபாதை வணிகனென நான் கூறி விற்ற பொருள் நல்ல பொருள் இல்லை அதிகம். ஊர் நெடுக என் பாட்டை உளமுருகப் பாடுகையில் ஓர் துயரம் என்னுள் வருமே. உதவாத பாடல் பல உணராதார் மேற்பாடி ஓய்ந்தனையே பாழும் மனமே. செப்பரிய தமிழ்ஞானச் சிவஞானம் சொன்ன மொழி சிந்தையிடை வைத்து விட்டேன். இனி திருவாளும் மலர்கொண்டு தேன் மாலை கட்டி அதை தெருக்கல்லில் சாத்த மாட்டேன். வைப்பதொரு பொன்னேனும் பூவேனும் மனம் கொண்டு மறை சக்தி அடியில் வைப்பேன். வானளவு வாழ்ந்தாலும் மலையளவு தந்தாலும் மனிதரைப் பாடமாட்டேன். ஊனளவு பெரிதானும் உயிரளவு பெரிதா என்று ஓயாமல் வாழ்ந்த தினமே. உதவாத பாடல் பல உணராதார் மேற்பாடி ஓய்ந்தனையே பாழும் மனமே. கடல் பாடி மலைபாடி காதல் இளங்கன்னியரின் கன்னத்தின் அழகுபாடி கனிபாடி மலர்பாடி காகுத்தன் வைதேகி கதையிலும் சிறிது பாடி மடல்பாடி தூதோடுலாபாடி பிரபஞ்ச வரிசையிலும் ஒன்று பாடி மலைபாடி வெயில்பாடி வசந்தத்தின் இளங்காற்றில் மயல் கொள்ளும் வானம்பாடி உடல்பாடி உடல் பெற்ற கடன்பாடி உலகத்தை ஓராதிருந்த தினமே. உதவாத பாடல் பல உணராதார் மேற்பாடி ஓய்ந்தனையே பாழும் மனமே. ஜனநாயகம் என்னும் சந்தைக்கு நான் தந்த சரக்குகள் விற்கவில்லை. தமிழ்நாயகம் என்னும் பெயரின்றி வேறொன்றை தழுவுவார் யாருமில்லை. இனநாயகம் சாதி பணநாயகம் யாவும் இயல்பாய் வாழும் உலகில் இருளோடு கண்கட்டி தர்மத்தை நான் தேடி இதுவரை காணவில்லை. வனவாசம் போன பின்பு மனவாசம் அஞ்ஞான வாசத்தை தேடு மனமே. மைதான விளையாட்டு பொய்யென்று கவிபாடி வருங்காலம் உணரும் மனமே.